திருவேங்கடமுடையான் அரியக்குடி திருக்கோவில் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் மே 23ஆம் தேதி நடைபெற்றது. வைகாசி விசாகம் அன்று 23ஆம் தேதி நடைபெற்றது. அதன் முக்கிய காட்சி. நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். தென் திருப்பதி திருவேங்கடமுடையான் கோயில் வைகாசி தேர் திருவிழா அலங்காரத்தில் பூமி நீலா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் அன்று தேர் விழா வந்தார். அதன் முக்கிய நிகழ்ச்சிகளை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்று முதல் கொடியேற்றம் துவங்கிய நாளிலிருந்து முதல் சுவாமி சிம்ம ஹனுமந்த யானை வாகனங்களில் எழுந்து அருளினார்.
நேற்றைய தினம் அருள்மிகு தேசிகர் சன்னதியிலிருந்து வீதி உலா எழுந்து அருளினார் என்ற முக்கியமான செய்திகளையும் நாம் இங்கே தெளிவர தெரிந்து கொள்கிறோம். மீண்டும் தேர் இப்பொழுது வந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னர் ஓம் நமோ நாராயணா என்று கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடவும். அப்பொழுதுதான் இந்த தேர் பார்த்ததற்கான ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு தோன்றும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அழகாக தேர் முக்கிய வீதிகளில் ஒவ்வொன்றாக நகர்ந்து செல்வதையும் பக்கத்து கிராமத்து மக்கள் அனைவரும் தேரை வடம்பிடித்து இழுத்து இப்பொழுது நாம் நடக்கவிருக்கும் தெப்ப உற்சவத்தையும் அதற்கான ஏற்பாடுகளையும் நாம் இங்கே அந்த திருக்குளத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் ஒரு விளம்பரத்தை அறிவிப்பை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து கூறுகிறோம். ஸ்ரீ விஷ்ணு வாகனம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ பக்ஷிராஜாய நமக என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ கருடன் சன்னதியை நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு மூளைக்கருடன் வழிபாடு சிறப்பு மிக்கது. நல்லது நடக்கவும் தீமைகள் மறையவும் இங்கு மூளைக்கருடனிற்கு சிதறுகாய் உடைப்பது வழக்கம். நாம் இப்பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூலகருடன் சுவாதி அன்று திருமஞ்சனம் செய்து கொள்ளலாம் என்ற விளம்பர பலகையை தான் நாம் இப்பொழுது அங்கே கண்டோம். இப்பொழுது பாருங்கள், ஸ்ரீ பக்ஷிராஜாய நமக என்று எழுதி இதுபோன்றுதான் தேங்காய்களை உடைக்கும் பழக்கம் அங்கே இருக்கின்றது என்பதையும் நாம் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். தேர் வந்து இப்பொழுது நிலைக்கு வந்துவிட்டது. பக்தர்கள் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீ திருவேங்கடமுடையானே என்று தென் திருப்பதி யாக விளங்கும் அரியக்குடியில் பக்தர்கள் முழங்க தீப ஆராதனை காட்ட எளிதாகவும் மிக அருமையாகவும் தேரோட்டம் நிறைவு பெற்றது. இப்பொழுது அதன் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர் நிலைக்கு வந்த பிறகு கிராமத்து மக்கள், முக்கியஸ்தர்கள் தேரின் மீது ஏறி தீப ஆராதனை வழிபாடு அதற்கான மரியாதைகளை வாங்கி சென்றனர் என்று இங்கே நாம் காண முடிகிறது. மிகவும் இது ஒரு அற்புதமான வைணவ தலமாக காரைக்குடி அருகில் இது காணப்படுகிறது.
இத்தலத்திற்கு வர வேண்டும் என்றால் காரைக்குடி ரயில்வே நிலையத்திலிருந்து அங்கிருந்து ஒரு ஆட்டோவில் சென்று அரியக்குடி என்று நாம் விரைவில் அடைந்துவிடலாம். தென்திருப்பதி திருவேங்கடமுடையானை தரிசிப்பதற்கு நாம் எவ்வாறேனும் ஒரு நாள் இங்கு வந்து செல்ல வேண்டும் என்ற அபிப்பிராயம் ஏற்படும். மிகவும் அமைதியாக இங்கு நல்ல திருப்பதி போன்று இங்கு அமைதியான சூழ்நிலை இங்கு காணப்படுகிறது. திருவேங்கடமுடையானை சேவித்த பிறகு அலமேலு மங்கை தாயார் சன்னதி மிகவும் எழிலுற அமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நாம் அறிகிறோம். இப்பொழுது நாம் தீப ஆராதனைகளை இங்கிருந்தே, அங்கிருந்து செல்லாமல் இங்கிருந்தே நாம் திருவேங்கடமுடையானை வழிபட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யவும். நாம் அனைத்து செல்வங்களையும் அடைவோம், அனைத்து வளங்களையும் பெறுவோமாக என்று இத்துடன் நமது உரையை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். SRIBALAJI BAKTHI subscribe, click bell button, like and share.